Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே கொஷின்ஸ் பார்க்கலாம். உந்தத்தில் ஏற்படும் மாற்றத்துக்கு சமமான இயற்பியல் அளவு பார்த்தீங்கன்னா தாக்கு. ஒளியானது காற்றில் செல்லும் வேகத்தை விட நீரில் எத்தனை மடங்கு வேகமாக செல்லும்? ஆன்சர் வந்து 5 மடங்கு. எண்ணெயினுடைய பரப்பு இழுவிசை நீரின் பரப்பு இழுவிசையை விட அதிகம். பருப்பொருள் ஊடகத்தினுடைய உதவியின்றி வெப்பம் மாற்றப்படும் நிகழ்வு பார்த்தீங்கன்னா கதிர்வீச்சு. உலக சுகாதார தினம் கொண்டாடப்படும் நாள் வந்து ஏப்ரல் 7. எந்த வெப்பநிலையில் வாயு மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றல் வந்து சுழியாக இருக்கும்? ஆன்சர் வந்து -273 டிகிரி செல்சியஸ். ஒரு பொருளானது குழி ஆடியின் முக்கிய குவியத்தில் வைக்கப்படும் போது பிம்பம் எங்கு உருவாகும்? ஆன்சர் வந்து முடிவிலி. ஹரிவராசனம் விருது எந்த மாநிலத்தின் உயரிய விருதாக கருதப்படுகிறது? ஆன்சர் வந்து கேரளா. துணை மின்கலத்திலிருந்து மின்னோட்டத்தை பெறும் வேதி நிகழ்வு. ஆன்சர் வந்து மின்னிறக்கம். ரூபி லேசரில் குரோமிய அயனியால் உட்கவரப்படும் கதிர்வீச்சின் அலைநீளம் 5500 ஆம்ஸ்ட்ராங். இந்தியாவின் பூர்வீக பயிர் எது பார்த்தீங்கன்னா நெல். பொறுத்துக பார்க்கலாம். பாக்சைட் ஆன்சர் வந்து அலுமினியம். கலீனா ஆன்சர் வந்து let. Pitch plant answer வந்து யுரேனியம். ரூட்டைல் ஆன்சர் வந்து டைட்டேனியம். வங்காளதேசத்தில் புதிய திருமண சட்டத்தில் பெண்களுக்கான திருமண வயது என்ன? ஆன்சர் வந்து 14. தண்டு மற்றும் வேரின் குறுக்கு வளர்ச்சிக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பக்க ஆக்கு திசு. அமீபா எவ்வகையில் உணவை பெறுகிறது? ஆன்சர் வந்து ஹோலோசோயிக். இந்தியாவின் உடல் உறுப்பு தானத்தில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. விண்ணுக்கு ஏவப்பட்ட கலீலியோ விண்கலம் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வியாழனை அடைந்தது? ஆன்சர் வந்து 6 ஆண்டுகள். முன்னும் பின்னும் ஒரு முறை அலையும் ஊசலினுடைய அலைவின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலைவு. இந்தியாவில் எந்த மாநிலம் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது? ஆன்சர் வந்து குஜராத். இரு வேறுபட்ட பண்புகளை கொண்டுள்ள ஜீன் அமைப்பு தன்மைக்கு அல்லீல்கள் என்று பெயர். ஈஸ்டினுடைய காற்றில்லா சுவாசத்தினால் உண்டாவது பார்த்தீங்கன்னா எத்தனால். ஆசிய ஸ்குவாஷ் சம்மேளனத்தினுடைய 37வது ஆண்டு பொதுக்கூட்டம் நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங். நில அளவையில் ஒரு லிங்க் அப்படிங்கிறது 0.20 மீட்டர். இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான சாதி சான்று யாரால் வழங்கப்படுகிறது? ஆன்சர் வந்து வட்டாட்சியர். முதலாவது உலக சூஃபி மாநாடு 2016 நடைபெற்ற இடம் வந்து டெல்லி. மாநில அளவில் இதுவரை ஏற்படுத்தப்பட்டுள்ள தீர்ப்பாயங்களின் எண்ணிக்கை 24 தீர்ப்பாயங்கள். மீடியாஸ்டினம் எனப்படுவது பார்த்திங்கன்னா இரண்டு நுரையீரல்களுக்கு இடையே உள்ள இடைவெளி. தவறுபடா ஆணையை பிரகடனப்படுத்திய முகலாய அரசர் வந்து யார் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து அக்பர். சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு 1921. தென்னிந்தியாவில் முதல் முறையாக ரப்பர் தடுப்பணை அமைக்கப்பட்ட பகுதி எது? ஆன்சர் வந்து உதகை. 1337 நாடு முழுவதும் மாஞ்சா நூலுக்கு தடை செய்யக்கூடிய அமைப்பு வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம்.
ரவீந்திரநாத் தாகூர் எந்த நிகழ்ச்சியினை எதிர்த்து தனது நைட்வுட் பட்டத்தை துறந்தார்? ஆன்சர் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை. எலும்பு மற்றும் பற்களில் காணப்படும் கால்சியத்தின் சேர்மம் எது பார்த்தீங்கன்னா கால்சியம் பாஸ்பேட். விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி 1336. பாலைவன நரி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து எர்வின் ரோமல். உலக காஃபி உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தை வகிக்கிறது? ஆன்சர் வந்து 7வது. பொறுத்துக பார்க்கலாம். மஞ்சள் புரட்சி. ஆன்சர் வந்து எண்ணெய் வித்துக்கள். நீல புரட்சி. ஆன்சர் வந்து மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சி. ஆன்சர் வந்து மரபு சாரா உற்பத்தி. தங்க நூலிழை புரட்சி. ஆன்சர் வந்து சணல் உற்பத்தி. இரண்டு பால்வெளிகள் மோதும் ஒரு நிகழ்வை படம் பிடித்த தொலைநோக்கி எது? ஆன்சர் வந்து ஹப்பிள் தொலைநோக்கி. விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படும் நீரினை சிக்கனமாக பயன்படுத்தும் நுட்பம் பார்த்திங்கன்னா சிறிய அளவிலான நீர்ப்பாசனம். பிளாஸ்மோடியத்தினுடைய நோய் தொற்றும் நிலை பார்த்திங்கன்னா ஸ்போரோஸ்வாயிட். இந்தியாவிலேயே முதன்முறையாக சப் இன்ஸ்பெக்டராக தேர்வு செய்யப்பட்ட திருநங்கையின் பெயர் என்ன? ஆன்சர் வந்து பிரித்திகா யாஷினி. இந்திய தேசியம் ஏற்பட முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா ஏகாதிபத்தியம். தவறான ஜோடியை கண்டறிக. பிளாஸ்மா திட ஊடகம் கொடுத்துருக்காங்க, அதான் வந்து தவறானது. எந்த மாநிலத்தில் மனுநீதி நாள் திட்டம் முதன் முதல்ல கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் வந்து தமிழ்நாடு. கால முறைப்படி வரிசைப்படுத்துக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒத்துழையாமை இயக்கம், அதுக்கப்புறம் சௌரி சௌரா சம்பவம், தண்டி யாத்திரை, அதுக்கப்புறம் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். கலிம்பாங் என்ற புதிய மாவட்டம் உருவாக்கப்பட்ட மாநிலம் எது? ஆன்சர் வந்து மேற்கு வங்காளம். இரத்தம் உறைதலுக்கு அவசியமான வைட்டமின் மற்றும் தாது உப்பு வந்து பெயரிடுக. ஆன்சர் வந்து விட்டமின் கே மற்றும் கால்சியம். இந்தியாவில் பண கொள்கையை வடிவமைப்பது யார் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. பாசிகளை ஆய்ந்தறியும் அறிவியலின் பெயர் வந்து ஃபைக்காலஜி. எந்த கிரகத்தில் அமீரக நகரம் அமைக்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து செவ்வாய். மனித இரத்த பிளேட்லெட்டுகளினுடைய வாழ்நாள் காலம் பார்த்திங்கன்னா 5லேருந்து 9 நாட்கள் வாரங்கள் ஆகும். உள்ளங்கையில் வைக்கும்போது உருகக்கூடிய உலோகம் எது? ஆன்சர் வந்து பாதரசம். வீட்டில் பயன்படுத்தப்படும் 40 வாட் குழல் விளக்கு எவ்வளவு மின்னோட்டம் செலவிடப்படுகிறது? ஆன்சர் வந்து 0.2 ஆம்பியர். கண் லென்ஸினுடைய ஒளி புகாத்தன்மை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து கண்புரை. சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான லாரஸ் விருது எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது? ஆன்சர் வந்து 2000 முதல். மரபியல் குறைபாடு நோய்களை அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் தடுக்க உதவும் முறை வந்து கருசெல் ஜீன் சிகிச்சை முறை. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் பார்த்திங்கன்னா தாமிரம். இந்தியா விடுதலை பெற்ற 50வது ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் ஐந்தாண்டு திட்டம். எத்தனை நாடுகள் இணைந்து விண்வெளியில் ஆய்வகம் கட்டி வருகின்றனர்? ஆன்சர் வந்து 13 நாடுகள். மிக துல்லியமாக வரைபடங்களை பெரிதாகவும் சிறியதாகவும் உதவும் சாதனம் பார்த்திங்கன்னா பேண்டோகிராஃப்.
ஹேபர் முறையில் அமோனியா தயாரித்தலில் பயன்படுத்தப்படும் வினையூக்கி எது பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து இரும்பு. ராஜாஜி சட்டத்தை மீறி உப்பு எடுத்த இடம் பார்த்தீங்கன்னா வேதாரண்யம். சர்வதேச நாட்கோட்டை குறிக்கும் தீர்க்க ரேகை பார்த்தீங்கன்னா வந்து 180 டிகிரி தீர்க்க ரேகை. பன்னாட்டு நிதி நிறுவனத்தினுடைய தலைமையகம் உள்ள இடம் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன். பொறுத்துக பார்க்கலாம். தன்னாட்சி இயக்கம் ஆன்சர் வந்து 1916. ஒத்துழையாமை இயக்கம் ஆன்சர் வந்து 1920. உப்பு சத்தியாகிரகம் ஆன்சர் வந்து 1930. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆன்சர் வந்து 1942. தேசிய தொழில்நுட்ப தினம் கொண்டாடப்படும் நாள் வந்து பார்த்திங்கன்னா மே 11. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இங்கிலாந்தினுடைய பிரதம அமைச்சராக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா அட்லி. எந்த மாநிலம் இந்தியாவில் அதிக நிலக்கரி உற்பத்தி செய்கிறது? ஆன்சர் வந்து மத்திய பிரதேசம். கிபி 1905 வங்க பிரிவினைக்கு காரணமாக இருந்த அரச பிரதிநிதி பார்த்தீங்கன்னா கர்சன் பிரபு. எந்த ஆண்டு முஸ்லீம் லீக் நிறுவப்பெற்றது? ஆன்சர் வந்து 1906. இந்திய பணச்சந்தையினுடைய பாதுகாவலன் பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி. இந்தியாவின் மிக நீளமான தோலா சதியா பாலம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து அசாம். சூரிய வெளிச்சத்தினுடைய கதிர்கள் பூமியை அடைய சுமாராக எடுத்துக்கொள்ளும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 8 நிமிடங்கள். அனிச்சை செயலை கட்டுப்படுத்துவது ஆன்சர் வந்து தண்டுவடம். ரிக்டர் அளவுகோல் எதை கணக்கிட பயன்படுகிறது? ஆன்சர் வந்து நிலநடுக்கத்தினுடைய அதிர்வு அளவு. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் 21வது முதல்வராக பதவியேற்றவர் யோகி ஆதித்யநாத். இந்தியாவின் நீர்ப்பாசனத்துக்கு அதிகமாக உபயோகப்படுவது பார்த்தீங்கன்னா கால்வாய்கள். தாஷ்கண்ட் ஒப்பந்தத்துடன் தொடர்புடையவர் யார்? ஆன்சர் வந்து லால் பகதூர் சாஸ்திரி. மணிக்கு 430 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஷாங்காய் மெக்லிக் ரயில் சேவை உள்ள நாடு எது பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து சீனா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.